அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களுக்கு வணக்கம் நான் ஜி கிருஷ்ணாராவ் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் அதாவது இப்போ பதிவு என்னன்னா திருமணத்தை பற்றியே தான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன் அதனுடைய கண்டினியூஷன் என்று கூட சொல்லலாம் அதாவது பணம் சேர சேர திருமண வாழ்க்கை தள்ளிக்கொண்டு போகிறது பெண்கள் பணம் சேர்க்க ஆரம்பித்தால் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பித்தால் அவளுடைய எண்ணம் எல்லாம் பணத்தின் மீதே போகிறது திருமண வாழ்க்கையை பற்றி சிந்திப்பது இல்லை என்று கூறினேன் சிலர் இருக்கிறார்கள் சம்பாதிக்கிறார்கள் அதே நேரத்திலே குடும்பத்தையும் கொள்கிறார்கள் பொதுவாக என்னதான் பணம் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை இருக்க வேண்டும் அது இல்லை என்றால் என்னதான் பெரிய செடி இருந்தாலும் என்னதான் கொடி இருந்தாலும் அதிலே மலர் இல்லை என்றால் பார்ப்பதற்கு அழகாக இருக்காது ரம்மியமாக இருக்காது ஒரு குடும்பத்திலே குழந்தை குட்டிகளோடு பேரன் பேட்டிகளோடு இருந்தால் அதனுடைய அன்பு அதனுடைய பாசம் அவளுடைய மழை சொல் கேட்டாலே நம் உடலில் இருக்கும் நோய்கள் பறந்துவிடும் ஆம் முக்கியமாக குழந்தை செல்வம் அது பெரிய பாக்கியம் அதற்கு திருமண வாழ்க்கை முக்கியம் இப்பொழுது தீர்மானம் தள்ளிக்கொண்டே போய்கிறது ஆம் அதாவது என்ன சொல்கிறார்கள் என்றால் ஒரு ஜாதகத்திலே குரு பலன் வந்துவிட்டதாக பாருங்கள் சரி ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பத்து பதினொன்று ஏதோ குரு வந்து விட்டால் ஆ குரு பலன் வந்து விட்டது அது எல்லாம் இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபார்மாலிட்டி ஆளோ தான் அந்த குருமலன் வந்தாவே தீர்மானத்தை குத்துறதில்லை முக்கியமாக லக்கீனத்திற்கு கலத்திரஸ்தானம் லக்கினத்திற்கு மங்கல்யஸ்தானாதிபதி திசை வந்தால் ஆட்டோமேட்டிக்காக தீர்மானம் வந்து விடுகிறது இது ஒரு நம்பிக்கை மனதிற்கு நமக்கு ஒரு திருத்தி குரு மாறட்டையாக எல்லாம் சரியாக போயிடும்ன்றோம் அது மாறினா நல்லது தான் தப்புன்னு சொல்ல வரல அகப்பட்டவனுக்கு அஷ்டம குருன்றோம் எவ்வளோ சம்பாதிட்டு போயிடலாம் எங்கே அகப்படுறான் ஒண்ணுமே எல்லாம் உட்காந்துட்டு தான் ஆகப்படுறான் அந்த மாதிரிலாம் செய்து விட்டுது இதெல்லாம் ஒரு ஒரு பழமொழி அவ்வளவுதான் என்ன ஒன்று எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் பார்த்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் என்ன தசை வந்தாலும் வராவிட்டாலும் அவனுக்கு ஏழரை வந்து விட்டால் அந்த பெண்ணின் ஜாதகத்திலே ஏழரை நாட்டு சனி வந்து விட்டால் திருமணத்திற்கு வாய்ப்பு கொடுக்கிறது கேட்டு திறந்து விடுகிறது ஆம் திருமணம் கேட்டு திறந்து விடுகிறது அதாவது அந்த ஏழை சனி வரும் காலம் நிச்சயமாக திருமணத்திற்கு அடிகோல் செய்கிறது எப்படி கல்யாணம் கல்யாணம் என்றால் சனி பிடிப்பது என்று அர்த்தம் கலி என்றால் தனி யானம் என்றால் பிடிப்பது ஆம் கல்யாணம் வந்து விட்டது சனி பிடித்து விட்டது என்று அர்த்தம் தப்பு சொல்லவில்லை திருமணம் செய்து கொண்டால் சனி பிடிப்பதில்லை பாடத்தை கொடுக்கிறான் இனி வாழ்க்கையில் நீ எப்படி இருக்க வேண்டும் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறான் இதற்கு முன்னால் இருந்த வாழ்க்கை வேறு திருமணத்திற்கு பின்னால் இருந்த வாழ்க்கை வேறு அந்த குடும்பத்திலே இருந்த வாழ்க்கை வேறு இப்பொழுது வந்த குடும்பத்திலே இருக்கும் வாழ்க்கை வேறு அழுகைக்கோள் அதே போல் நீ செய் அதைத்தான் சனி செய்கிறான் அதுதான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறானே தவிர மற்றபடி ஒன்றும் கெடுக்க மாட்டான் ஆகவே ஏழரை சனி பன்னெண்டிலே காலம் ஜென்மத்திலே இருக்கும் காலம் வாதத்திலே இருக்கும் காலம் ஆக அந்த சனி இருக்கும் காலத்திலே திருமணத்தை முடித்து வைக்கிறார் அது மட்டுமல்ல திரு ஐயா என்னிடத்திலே ஒருத்தர் வந்தார் ஐயா என் பொண்ணுக்கு யாதகம் பாருங்கள் ஐயா போகாத கோயில் இல்லை எல்லாம் பரிகாரம் பண்ணிட்டேன் தேர் தேவருங்கிறன்றார் தப்பு காரணம் காலுக்கு கீழே மூலிகை இருக்கிறது அதை விட்டு விட்டு காடெல்லாம் மலைகிறாய் அதைத்தான் நான் சொல்லுவேன் ஆம் உன் காலைக்கு கீழே மூலிகை அதை விட்டு விட்டு நீ காடெல்லாம் மலைஞ்சா யார் தப்பு என்னையா சொல்கிறண்ணா ஒன்று இல்லையா உன் பொண்ணு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழு கலத்திரஸ்தானம் அந்த கலத்திரஸ்தானத்தை புடி திருமணத்தை முடி ஒன்றும் புரியல அவனுக்கு என்ன சொல்லுங்கள் சார் மீனாரு ரிஷப லக்னம் வச்சுக்கோ உன் பொண்ணு ஜாதகம் அந்த லக்னத்திற்கு ஏழு விருச்சிகம் செவ்வாய் இடம் செவ்வாய் ஆட்சி செய்கிற இடம் அந்த செவ்வாய் ஆட்சி செய்கிற இடம் யார் முருகர் முருகரை புடி ஆம் தானாக நடக்குது பாரு கண்டிப்பாக நடக்கும் அந்த ஒரு நம்பிக்கையோடு செய்யணும் இப்போ ஒரு டாக்டர் மாத்திரை தராரு இந்த மாத்திரையை போடுங்க கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா நம்பிக்கையோடு செய்யணும் என்னமோ கொத்தாரியா பார்ப்போமே அப்படின்னா அந்த திங்க் பண்ணுறது உனக்கு ஈர்த்துட்டே போவோம் ஆமாம் அதே போல் நீ அந்த கலத்திர ஸ்தானத்துக்கு சம்பந்தப்பட்ட முருகனை புடி திருமணம் நடக்கும் எப்படின்னாரு ஒன்றும் இல்லை அதாவது மாதம் ஒரு தடவை இல்லை மாதம் ரெண்டு தடவை ஆளாம் நீ முருகர் கோயிலுக்கு உன் பொண்ணு இல்லை அந்த அம்மா போட்டோம் அவங்க பேரில் அர்ச்சனை செய்யட்டும் எப்போ அதே செவ்வாய்க்கிழமை முருகருக்கு சம்மந்தப்பட்ட கிழமையில் அந்த அம்மா பேர்லேயே அர்ச்சனை செய்யட்டும் நம்பிக்கையோடு செய்யட்டும் அதுக்கப்புறம் பாருங்க என்னம்மாயா எதேதோ போனோம் எங்கெங்கேயோ போனோம் செய்தோம் சரி இதையும் பண்ணுவோம் நடந்தால் சந்தோஷம் முதல்ல பத்திரிக்கை உங்களுக்கு தான் அது இப்படிதான் சொல்லுவாங்க எல்லாம் முதல்ல உனக்கு தான் உனக்கு தான் வாங்க அது முதல்ல நம்மளுக்கும் பின்னால் நம்மளுக்கும் ஆ ஆக மொத்தம் நம்ம நாடி வந்தவங்க சந்தோஷமாக வரட்டும் போனார் என்னானாரு நான் கேட்டுக்கல சில மாதத்துக்கு பின்னால் வராது ஐயா இந்த பிடிங்க இந்த தட்டை பிடிங்க பூவை பிடிங்க பழம் பிடிங்க பத்திரிக்கையை பிடிங்க பொண்ணு அம்மா காலை விழுமா ஆசீர்வாதம் வாங்குமா அந்த அம்மா பொண்ணு சிரிச்சிக்கினே ரொம்ப சந்தோஷமாக ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே நல்லது நந்ததையா ஒரே புடியா நான் பிடிச்சேன் ஏதோ அந்த முருகப்பெருமான் எனக்கு செய்தான் ஆம் அதே போல ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஏழாவது இடம் என்ன பாருங்கள் அதற்கு சம்பந்தப்பட்ட தெய்வ கோயிலுக்கு போங்கள் உங்களுக்கு பெயர் அர்ச்சனை செய்யுங்கள் உங்களுக்கு பெயரிலேயே அர்ச்சனை செய்து விட்டால் அதற்கு பலன் உண்டு ஆம் சாதாரணமாக ஸ்ரீராமுதெய்வம் ஸ்ரீராமதெயம் ஸ்ரீராமதெய்வம் எழுது என்பார்கள் தமாஸ் அல்ல எழுதி கொண்டு பாருங்கள் அதனுடைய பலன் தெரியும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி எழுதி பாருங்கள் அதன் பலன் தெரியும் அவரவர்களுக்கு பிடித்த தெய்வத்தை நாடுங்கள் அவர்களுடைய பெயரே எழுதி பாருங்கள் ஆம் அது பெரிய ஸ்லோகம் ஒரு சிறுகதை சொல்லுகிறேன் ஒரு சாமியார் இருந்தார் அந்த சாமியார் தவம் செய்து கொண்டிருந்தார் அப்பொழுது தினம் தவம் செய்ததால் அவர் உடல் உஷ்டமாகி விட்டது ஹீட் ஆகிவிட்டது உடனே என்னடா செய்யலாம் என்று பார்த்தார் சரி பால் குடிக்க வேண்டும் பிடித்தார் ஒரு பால்காரனை பிடித்தார் அதே டெய்லி இந்த நேரத்தில் எனக்கு பாலில் தந்து கொடுத்துடணும் அப்படின்னார் அவனும் சரி சாமின்னா ஆனால் அவன் வீட்டுக்கும் சாமியார் ஆசிரமத்துக்கும் மயில் கணக்கிலே இருக்குது வந்தான் கொடுத்தான் போனான் மறுநாள் கொஞ்சம் லேட்டாகவும் தான் நல்லா லேட்டாக வரையினார் என்ன செய்ய சாமி இவ்வளோ தொழுவ சாமி என் கூடம் இந்த ஆசிரமும் வரணே இல்லை ஏதோ சாமி நீங்கள் சொல்லிட்டீங்க நான் யார் சொன்னாலும் போக மாட்டேன் உங்களுக்காக இவ்வளோ தொழுவு வரேன்னாரு சரி சரி வா அப்படின்னாரு ரெண்டு மூணு நாள் வந்தான் மூணாவது நாள் இன்னும் லேட்டாகவும் தான் சாமியா கோபம் ஏண்டா எனக்கு உடம்பு சரியில்லை ஓவர் ஹீட் ஆகிடுச்சு ஏதோ பாலை குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குன்னா நீ ஒரே மூட்டை பிரச்சனை பண்ணால் உன் டென்ஷனே பெரிய டென்ஷன்டா எனக்குனாரு சாமி ஒன்று செய்ய ஆனா நான் இங்கே நான் சாமி யோசனை பண்ணாரு சரிடா தங்கி கூடா அப்படின்னார் அவன் தங்கிக்கணும் சாமியார் தவம் பண்ணி இருந்தார் அப்போ இவன் அம்மி அப்படி மெல்லைய குரையில் பாடின்னு இருந்தான் சாமியாருக்கு ரொம்ப கோபம் என்னடா இவன் இப்படி பண்ணுறான்னு டேய் என்னடா இந்த மாதிரி ஆமாம் சாமியே நீ மணிகணக்காக உட்காந்து நிற்கிற கண்ணு குடிக்கணும் எனக்கு போர் அடிக்குது எவ்வளோ நேரம் தான் உட்காந்து இருப்பேன் நான் ஏதோ பாடிங்கிடு நான் அப்படி இருக்கிறேன் சரி அதுக்கு நாளாக செய்ய போகிறேன்னு என் வீட்டில் தனியாக இருக்கிறாங்க என் மனைவி சம்சாரம் அந்த ம என் மனைவி இன்னும் வந்துடுறேன் அவங்கள இங்கே தந்து வச்சுட்டேன்னா அவங்க பாட்டுக்கு ஏதாவது சமைப்பாங்க பேசுவாங்க என்ன டைம் போடுறதே தெரியாது மாடுங்க தந்து கட்டிடுவேன் இதை நல்ல விதமாக ஆகி இருக்கும் சரி செய்யாரு சாமியார் தவம் பண்ணின்னு இருக்கிறாரு அப்போ என்னாச்சு இது கதை தான் தப்பாக நினைக்காதீங்க ஒரு நாள் அவங்க சம்சாரமாக இவரும் யார் பால்கார பேசி நிறுகிறாங்க சிரிப்பு கலகலன்னு சாமி டிஸ்டர்பன்ஸ் ஆகுது தவம் என்னடா இப்படி சிச்சின்னு பேசி நிறுத்தானே போனேன் அப்படின்னு மறுநாள் காலையில் இல்லே என்னடா சிச்சின்னு சிச்சின்னு பேசினிருந்தால் எப்படி தவம் பண்ணுறது சாமி நீங்கள் பாட்டு ஒரு பக்கம் தவம் பண்ணுங்க நாங்கள் சீச்சின்னு பேசினா உங்களுக்கே இருக்கு தவம் கெடைண்டா அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்கிறேன் சாமியார் என்ன பண்ணார் மூட்டை மூச்சு எல்லாத்தையும் கட்டினார் என்ன நான் லாக்கி இல்லடா இங்கே நான் எங்கள் ஊரில் சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நே அவரு அவர் அவர் வீட்டுக்காக போயிட்டார் ஏன் சொல்ல வரேன்னா எனத்தோடு சேரும் பணம் பணத்தோட சேரணுவாங்களே அந்த மாதிரி சைலண்ட்டாக இந்த சாமியாரை இவன் வந்து சம்சாரியாக்கி விட்றான் ஆமாம் காரணம் அந்த சிந்தனை ஒரே சிந்தனை இருந்தால் கெதராது அதை போல நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரை நூற்றி எட்டு தடவை எழுதுங்கள் அதனுடைய பலனை பாருங்கள் அது மட்டுமல்ல மாதத்திற்கு இரண்டு நாள் அல்லது மாதத்திற்கு ஒரு நாள் திருமணம் ஆகாத பெண்கள் அவர்கள் கோயில்களுக்கு போய் லக்கீனத்திற்கு ஏழுக்கு சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போய் அங்கே இருக்கும் தெய்வத்திற்கு அவங்களுடைய பெயரிலே அதாவது பெண்ணின் பெயரிலே அர்ச்சனை செய்து பாருங்கள் நிச்சயமாக நடக்கும் கேரண்டியாக கூட சொல்லுவேன் ஆம் ஆனால் ஒரே மனதாக செய்ய வேண்டும் ஏதோ போனேன் செய்தேன் வந்தேன் ஆகவில்லை அந்த மாதிரி ஒரு டெஸ்டிங்காக போக நம்பி வரேன் ஏதோ நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயமா நடக்கும் ஒரு நம்பிக்கை தான் வாழ்க்கை எதையும் நம்பி செய்ய வேண்டும் ஆ அந்த ஜோசிகாரன் சொல்லிட்டான் ஏழை ஏழைப்பூடி திருமணத்தை அப்படின்னு அதெல்லாம் சும்மா அப்படின்னு நீங்க நினைக்கூடாது போய் பாருங்க காரணம் ஒரு மேட்ரி மோனிக்கு பத்து மேட்டரி மோனி போடுறீங்க வருதா வருது உனக்கு நாய் பிடிக்குமா பூனை பிடிக்குமா நீ சினிமா போவியா நீ விஜய் சாப்பிடுவியா முந்நூற்றி முப்பது கேள்வி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லிட்டு வருவாங்க அவ்வளோதான் போனோம் போனவங்க தான் திரும்பிடுது இல்லை ஒரே நம்பிக்கையா நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு திருமணம் நடக்கும் நன்றி வணக்கம்